விஜய் தொலைக்காட்சி தொடர்களை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். விஜய் டிவியில் புதிய சீரியல்களா தனம் ரசிகர்களை வெல்லுமா? வெளியான ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பிரபல தொலைக்காட்சியான விஜய் டிவியில் சமீபத்தில் ஐயனார் துணை என்ற புதிய சீரியல் ஒன்று பற்றி தான் தகவல் வெளியாகியுள்ளன. அந்த வகையில்தான் தற்போது ஒரு புதிய சீரியலை தொடங்க இருக்கிறார்கள். தனம் என்று பெயரிடப்பட்ட அந்த சீரியலின் ப்ரோமோவை விஜய் தொலைக்காட்சியானது வெளியிட்டுள்ளது. தனம் சீரியலில் எதிர்நீச்சல் சீரியலில் நடித்த சத்யா தேவராஜன் தான் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். மேலும் அதனைத் தொடர்ந்துதான் வானத்தைப் போல தொடரில் சின்னராசா நடித்த ஸ்ரீகுமார் தான் இந்த சீரியலில் ஹீரோவாகவும் நடித்திருக்கிறாராம். ஆனால் இந்த சீரியலின் தொடக்கத்திலேயே அவர் இறந்து விடுவது போன்றும் பண கஷ்டத்தில் இருக்கும் குடும்பத்தை தனம் ஆட்டோ ஓட்டி காப்பாற்றுவது போன்றும் கதை ஒன்று அமைந்துள்ளதாம். இந்த சீரியலில் எந்த அளவிற்கு ரசிகர்களை கவர்கிறது என்பதை மிக ஆவலுடன் அவரது ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அது மட்டுமின்றி நிறைய சீரியல்களின் நேரமும் மாற்றப்பட்டுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் விஜய் டிவியில் புதிய சீரியல்கள் நிறைய ஒளிபரப்பாக உள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.